சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. லண்டன்ல இருந்து போய் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கின்ற ஒரு விதவை பெண்ணை கர்ப்பமாக்கிவிட்டு லண்டன் ஓடி வந்த நபர் பற்றிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. சரி, இதில் என்ன நடந்தது அப்படின்றத வந்து விரிவாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதுக்கு முன்பதாக இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்கான வீடியோ, யாருடைய மனசையும் புண்படுத்துவது நோக்கம் கிடையாது. நான் உங்கள் தோழன் ரதன் துரோகம் மீடியாவுக்காக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சமூக வலைத்தளங்களில் இருக்கின்ற பெண்களை பாதுகாப்பாக இருங்கள், அல்லது வந்து சமூக வலைத்தளங்களில் தெரியாத நபர்களோடு கதைக்காதீங்க, தெரியாத நபர் ஆண்கள் நபர்களோடு கதைக்காதீங்க. அது திருமணமான ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணமாகாத பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணமாகி விவாகரத்து எடுத்த பெண்களாக இருந்தாலும் சரி, விதவை பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து இந்த சமூக ஊடகங்களில் நிறைய பேர் சொல்கின்ற விஷயம் வந்து, அதாவது இதில் தெரியாத முகம் தெரியாத ஆண் நபர்களோடோ தெரிஞ்ச மு முகம் தெரிஞ்ச ஆண் நபர்களோடோ வந்து யாருமே கதைக்காதீங்கோ அப்படி என்று வந்து நிறைய பேர் தகவல்களை வெளியிட்டு கொண்டு வர்றாங்க. இதில் எவ்வளவுதான் சொன்னாலும் சிலர் வந்து கேட்கறதில்ல, தாங்களாகவே போய் தாங்களாகவே விழுந்து தாங்களாகவே அடிபட்டு அதுக்கப்புறமாக வலியும் வேதனையோடையும் வெளியில வருகின்ற பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம். இதில் வந்து உண்மையில் இந்த குறிப்பிட்ட நபர், குறிப்பிட்ட பிரித்தானியாவை சேர்ந்த அந்த ஆண் நபர் வந்து செய்த வேலை அப்படின்றது வந்து உண்மையில் ஒரு அன்பாண்ட அல்லது வந்து ஒரு ஏமாற்றப்பட்டு ஒரு பெண்ணை ஏமாற்றி அன்பாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி அவருடைய வாழ்க்கையை சீரழித்தது மட்டுமில்லாமல் நகைகள் கல நகைகள் காசு எல்லாத்தையும் களவெடுத்து கொண்டு லண்டன் ஓடி வந்து சந்தோஷமாக வாழ்கிறார். இது சம்பந்தமான விஷயமாக இந்த விஷயம் பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியை சேர்ந்த குறிப்பிட்ட நபருக்கு வந்து நாற்பத்தி ஏழு வயசு அப்படி என்று சொல்லியும், இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வயசு வந்து முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லியும், அவர் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் என்கின்ற விஷயமும், குறிப்பிட்ட பெண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விவா விவாகரத்தில் விதவை பெண்ணாகவும் இருக்கிறாங்க. இவரை வந்து ஏமாற்றி பல மாதங்கள் அவரோடு சேர்ந்திருந்து வாழ்ந்துவிட்டு அவரை கர்ப்பமாக்கி விட்டு ஓடிப்போய் சந்தோஷமாக இருக்கிறார். இது என்ன நடந்திருக்கிற சம்பவம் அப்படின்னு சொல்லி சொன்னால், குறிப்பிட்ட பெண்ணுக்கு வந்து திருமணமாகி அவருடைய வாழ்க்கை சந்தோஷமாக போய் கொண்டிருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மோட்டார் சைக்கிளில் சென்ற பொழுது அவருடைய கணவர் விபத்தொன்றில் வந்து அ காயமடைகிறாங்க. காயமடைஞ்சது மட்டும் இல்லாமல் அ தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அனுமதிக்கப்பட்டது மட்டுமில்லாமல் அவருக்கான மருத்துவ சிகிச்சைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இடம்பெற்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர் வந்து அ குறிப்பிட்ட கணவர் வந்து அ மருத்துவ சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்திருக்கிறார். இந்த நிலையில அந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு வந்து முகப்புத்தகத்தில் வந்து பலர் ஆறுதல் தெரிவித்து வந்திருக்கிறாங்க. அவ்வாறான நேரத்தில் வந்து இந்த குறிப்பிட்ட லண்டனை சேர்ந்த அந்த நபரும் வந்து அ இந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு வந்து தான் ஆறுதல் சொல்வதாக சொல்லியிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் இந்த குறிப்பிட்ட பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரோட கதைக்கல்ல. ஆனால் அவரோ அ அன்பால அவரை வந்து வருடுவது போல, அன்பான வார்த்தைகளால் வருடுவது போல தொடர்ச்சியாக குறிப்பிட்ட பெண்மணிக்கு குறுஞ்செய்திகளை அ அனுப்பியிருக்கிறார். ஆனால் இவர் வந்து ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல வந்து இல்லை, ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்திருக்கிறார் ஃபேஸ்புக்கில். ஆனால் அவர் வந்து அக்செப்ட் பண்ணல. ஆனால் இந்த குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்மணியோடு கதைக்கின்ற காலத்தில் வந்து ஏதாவது தவறான மெசேஜுகளோ அல்லது வந்து அசிங்கமான குறுந்தகவல்களோ எதுவுமே அஹ், அனுப்பினதாக சொல்லப்படவில்லை. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட நபர் வந்து அஹ், இவரோடு வந்து அன்பான வார்த்தைகள், அவரை தாங்கி பிடிக்கிற மாதிரி, அந்த குறிப்பிட்ட பெண்மணியை தாங்கி பிடிக்கின்ற மாதிரியான வார்த்தைகளை தொடர்ச்சியாக குறுந்தகவலாக அனுப்புகின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட விதவை பெண்ணும் வந்து மனமிளகி அவருடைய ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணி அஹ், அவரோட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அஹ், பேசி கொண்டிருக்கிறாங்க அஹ், நட்பு ரீதியில். இப்போ நட்பு ரீதியாக பேசி கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட ஆண் மகன் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் தன்னுடைய மனைவி லண்டனில் வந்து அவருடைய தவறான அஹ், நடவடிக்கைகள் காரணமாக அவளை விட்டு பிரிந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிள்ளைகளும் அவளுடன் தான் அஹ், சேர்ந்து வருவதாகவும் தான் வந்து தனிமையில் இருப்பதாகவும் கூறி அஹ், அந்த பெண்ணுடைய ம மனசுல வந்து ஒரு விதையை வந்து விதைச்சிருக்கிறாரு. இந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சினிமா பாணியில் இங்கே நிறைய பேர், அதாவது வந்து இங்கே பிரெஞ்சு மூவியோ அல்லது வந்து ஆங்கில திரைப்படங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாணி தான் இருக்கும். ஒன்றில் விவரா விவாகரத்தாயிட்டாங்க அல்லது வேறொரு பெண்ணோட தொடர்பு அதனால விவாகரத்து அஹ், அப்படின்றத தான் அந்த படங்கள்ல இருக்கின்ற அதே விளையாட்டை வந்து இவர் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் அஹ், குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்மணியோட பழகுவது மட்டும் இல்லாமல் இவர் இலங்கைக்கு போயிட்டு அஹ், அவரை சந்திப்பதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. முயற்சி பண்ணுகின்ற பொழுதும் குறிப்பிட்ட பெண்மணி அஹ், சந்திச்சிருக்கிறாங்க. சந்திச்சதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பொது வழிகளில் மக்கள் இருக்கின்ற கு- மக்கள் கூடுகின்ற இடங்களில் தான் அஹ், இருவருமே சந்திச்சிருக்கிறாங்க. இப்படியே இருக்கின்ற பொழுது இவர் வந்து அஹ், காலங்கள் நகர நகர தான் வந்து உங்களை விரும்புறதாகவும், தானும் வந்து சிங்கிள் வாழ்க்கை தானே வாழ்கிறேன், நீங்களும் வந்து சிங்கிளாக இருக்கிறீங்க, வாங்க நாங்கள் ரெண்டு பேருமே திருமணம் முடிப்போம் அப்படின்னு சொல்லி அஹ், அவரை மறுமணம் செய்வதற்கு முயற்சி பண்ணுறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதிகளில். அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக அஹ், குறிப்பிட்ட ஆண் வந்து கெஞ்சி கேட்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட பெண்மணியும் அஹ், ஒரு கட்டத்தில் வந்து அதுக்கு வந்து சம்மதிப்பது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அஹ், மூத்த அக்காவிடம் வந்து தனக்கு உங்களுடைய ம- ம- அந்த குறிப்பிட்ட பெண்மணியை திருமணம் செஞ்சு தர சொல்லி பெண் கேட்குறாங்க. பெண் கேட்கின்ற பொழுது அக்காவும் வந்து பார்த்தாங்க, இவ்வளோ காலம் தன்னுடைய சகோதரி விதவை கோலத்தில் இருக்கின்ற பொழுது அவளுக்கும் வந்து அவளுடைய வாழ வேண்டிய வயசில் வந்து இப்படி இருக்க தேவையில்லை, சரி இன்னொரு திருமணம் தானே செஞ்சு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சம்மதிக்கிறாங்க. சம்மதிக்கின்ற பொழுது அதுக்கப்புறமாக இருவருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த திருமணத்துக்கு உடன்படுறாங்க. உடன்படுறது மட்டும் இல்லாமல் நிச்சயதார்த்தங்கள் எல்லாமே நடைபெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த லண்டன்லேருந்து போன நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போலியான ஆவணங்கள், அதாவது தனக்கு வந்து இங்கே விவாகரத்து கிடைத்து விட்டது அப்படி என்று சொல்லியும் போலியான ஆவணங்களை எல்லாமே வந்து சமர்ப்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜூ ஜூன் மாதத்தில் வந்து இலங்கைக்கு போயிட்டு இலங்கையிலிருந்து மலேசியாவுக்கு குறிப்பிட்ட பெண்மணியை கூட்டி கொண்டு போய் அங்கே வச்சு பதிவு திருமணம் செஞ்சது மட்டும் இல்லாமல் பதிவு திருமணம் செய்த பொழுது தன்னோடு சேர்ந்து எடுத்த புகைப்படங்கள் எல்லாவற்றையும் குறிப்பிட்ட பெண்மணி தன்னுடைய மொபைலில் வந்து வச்சிருக்கிறதையும் வந்து குறிப்பிட்ட இந்த நபர் வந்து தடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்களை வந்து பார்த்தா தன்னுடைய மனைவி வந்து பார்த்து அதை வந்து போலீசாருக்கு கொடுத்தா உன்னை வந்து நான் வந்து லண்டனுக்கு வரவழைக்க முடியாது, அதனால் வந்து இந்த புகைப்படங்களை வந்து நீ வச்சிருக்காத, அதை வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி அந்த படங்களையும் வந்து வச்சிருப்பது வந்து விருப்பமில்லை அப்படின்னு சொல்லி அது சந்தேகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து அழிக்க சொல்லியிருக்காங்க. இந்த பெண்மணிக்கும் வந்து இது வந்து ஒரு துரதிருஷ்டவசமாக நடந்த ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுறது. அது மட்டும் இல்லாமல் பதிவு திருமண ஆவணங்களை வந்து தான் லண்டனில் விசா செய்யணும் அப்படின்னு சொல்லி அத்தனை பதிவு திருமண திருமணம் செஞ்ச டாக்குமெண்ட்டையும் எடுத்துக்கொண்டு லண்டன் வந்திருக்கிறாரு. ஆறு மாதங்கள் வந்து லண்டனில் வந்து சுற்றி திரிஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதம் அங்கே அந்த குறிப்பிட்ட பெண்மணியோடு திரிஞ்சிருக்கிறாங்க. இப்படியே நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட பெண்மணியினுடைய முப்பது பவுன் நகை, அது மட்டுமா இருபது லட்சம் ரூபாய் பணத்தையும் வந்து விசா மற்றும் போக்குவரத்து தேவைக்கு அப்படின்னு சொல்லி அது அவற்றையும் எடுத்துக்கொண்டு குறிப்பிட்ட நபர் வந்து லண்டன் வந்து செட்டில் ஆகியிருக்கிறார். செட்டில் ஆகியிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட பெண்மணி வந்து சுகவீனம் அடைஞ்சிருக்கிறாங்க. சுகவீனம் அடைஞ்சதன் விளைவாக என்ன நடக்குன்னு சொன்னால் வைத்தியசாலை போயிருக்கிறாங்க. வைத்தியசாலை போகின்ற பொழுது இவர் வந்து கர்ப்பமாகிருக்கிறாங்க. கர்ப்பம் மூன்று மாத கர்ப்பம் அப்படின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட திருமணம் முடித்த நபருக்கு வந்து தொலைபேசி அழைப்படுத்த சொன்ன பொழுது குறிப்பிட்ட நபர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் கர்ப்பமாக இருந்தால் உங்களை வந்து நான் ஸ்பான்சர் பண்ண முடியாது, நீங்கள் கர்ப்பத்தை கலைக்க சொல்லி. இவருடைய சொல்ல கேட்டு திருப்பி அவங்க போயிட்டு கர்ப்பத்தையும் வந்து கலைச்சிருக்கிறாங்க. கலைச்சது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமாக இந்த குறிப்பிட்ட பெண்மணியோடு இவர் அந்த குறிப்பிட்ட நபர் லண்டன் போய் திருமணம் முடித்த நபர் வந்து தொடர்புகள் இல்லை அப்படி என்று சொல்லி சொல்லப்படுறது. சொல்லப்பட்டது மட்டும் இல்லாமல் இவருடைய நகைகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டு அதுக்கப்புறமா தொடர்புல இருந்து இவர் நீங்கிவிட்டார். அதுக்கப்புறமாக அவருடைய அந்த அவர் வசிக்கின்ற இடம் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த பகுதிகளில் இருக்கின்ற உறவினர்களை இவர்களை குறிப்பிட்ட பெண்மணியினுடைய உறவினர்கள் தொடர்பு கொண்டு வேறு வேறு நபர்களின் ஊடாக விசாரித்த பொழுது அவர் தன்னுடைய மனைவியோடும் பிள்ளைகளோடும் சந்தோஷமாக வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கே வந்து தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு வாழ்வது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணியோட தொடர்புகள் எதுவும் இல்லை. ஆனால் இந்த பெண்மணி கர்ப்பத்தை கலைக்க சொல்லி சொன்ன பொழுது கர்ப்பம் வந்து கலைக்கவில்லை. இப்பொழுது வந்து அவர் குறிப்பிட்ட பெண்மணி வந்து அஹ், நிறை மாத கர்ப்பிணியாக இருப்பதாகவும் அஹ், சொல்லப்படுகிறது. நிறை மாத கர்ப்பிணி மட்டுமில்லாமல் இப்பொழுது வந்து அந்த குறிப்பிட்ட பெண்மணி தன்னால் தான் இழந்த அஹ், குறிப்பிட்ட முப்பது பவுன் நகைக்கும் அஹ், நகையும் தன்னால் இழந்த அந்த பணங்களையும் மீட்டு தருவதற்கு யாராவது நடவடிக்கைகள் எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி ஆஹ், அவருடைய உறவினர்கள், லண்டனில் இருக்கின்ற உறவினர்களை குறிப்பிட்ட பெண்மணி வேண்டி நிற்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம், வேதனைக்குரிய ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது. இப்படியான விஷயங்களை வந்து யாருமே செய்யாதீங்க. நீங்கள் குறிப்பிட்ட பெண்மணிக்கு முப்பத்தஞ்சு வயசு, அவருக்கு நாற்பத்தாறு வயசுன்னா பதினோரு வயசு வித்தியாசம். போய் திருமணம் செய்கிறீங்க. ஒரு பெண்ணினுடைய மனசில் ஆசையை வளர்த்து அவளை கூட்டி கொண்டு போய் அவளோட ஒன்றா இருந்து அந்த பெண்மணி வயிற்றுல பிள்ளை இவ்வாறு நிலையத்தில் வந்து இப்படியான வேலைகள் செய்கின்ற பொழுது உண்மையில மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இந்த விஷயம் இருக்கிறது. இதை மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இன் லண்டனே இல்லை, ஐரோப்பா நாடுகள் இல்லை, கனடாவில் இல்லை, இப்படி வேறு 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 பல்வேறு விதமான விஷயங்கள் காது கட்டி கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு விஷயங்களாக அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். இப்போ இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து என்னோடு கொமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.